மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சுதந்திர போராட்ட வீரர் நீலகண்ட பிரம்மச்சாரி பிறந்த எருக்கூர் கிராமத்தில் கடந்த 24/10/1924ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட பள்ளி தற்போது ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியாக 100 ஆண்டுகள் கடந்து செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியின் நூற்றாண்டு விழாவிற்கு மாவட்ட கல்வி அலுவலர் குமரவேல் தலைமை வகித்தார். கொள்ளிடம் வட்டார கல்வி அலுவலர்கள் விமல்ராஜ், மணவாளன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பட்டதாரி ஆசிரியை சசிகலா ஆண்டறிக்கை வாசித்தார். இதைத் தொடர்ந்து கல்வி மற்றும் பல்வேறு போட்டிகளில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பட்டதாரி ஆசிரியர்கள் மீனாட்சி, சாந்தி, உமா, ரம்யா ஆகியோர் கலை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தனர். முன்னதாக பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் சார்பில் பள்ளிக்கு தேவையான பீரோ, நாற்காலிகள், எவர் சில்வர் தட்டுகள், டம்ளர்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை சீர்வரிசையாக ஊர்வலமாக எடுத்து வந்தனர். 3ஆம் தேதி காலை தொடங்கிய நூற்றாண்டு விழா அன்று மதியம் மழை பெய்ததால் ஒத்திவைக்கப்பட்டு மறுநாள் 4ஆம் தேதியும் தொடர்ந்து நடந்தது. அன்றைய தினம், அதாவது 4ஆம் தேதி அன்று எருக்கூர் ஊராட்சியில் ஆய்வு மேற்கொண்டிருந்த மயிலாடுதுறை கலெக்டர் HS Srikanth ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று தனது கருத்துக்களை பகிர்ந்து மாணவ மாணவிகளுடன் அமர்ந்து கலை நிகழ்ச்சிகளை பார்த்து பாராட்டினார். முன்னதாக தலைமை ஆசிரியர் மஞ்சுளா வரவேற்றார். ஆசிரியை மீனாட்சி நன்றி கூறினார். இனி நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம்.
அமைதிக்கு இலக்கணமாய் திகழக்கூடிய நம்முடைய வட்டார கல்வி அலுவலர்கள் அவர்களுக்கும், இப்பள்ளியை சிறப்பாக பெற்றோர்கள், நாட்டாண்மை முக்கியஸ்தர்கள், பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் குழு, மாணவ செல்வங்கள், பல்வேறு பள்ளிகளிலிருந்து வருகை புரிந்துள்ள வரைக்கும் முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பள்ளியினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவது என்பது மிகவும் எளிதானதல்ல. அதற்கு முக்கியமான பங்கு வகிப்பது இவ்வூரினுடைய பெற்றோர்கள். ஏனென்று சொன்னால், தமிழக அரசான இப்பெரிய விழாவினை கொண்டாடுவது என்பது மிகவும் சிரமத்திற்குள்ளானது. அதற்கு இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஒருங்கிணைத்து திட்டமிட்டு செவ்வனே இந்த விழாவை நடத்தி கொண்டிருப்பது என்பது அனைவருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாகும்.
மாணவருக்கு நம்முடைய மாவட்ட தொடக்க கல்வி ஐயா அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள். நல்லா கிளாப் பண்ணலாம்ப்பா. சிறப்பு. வினோத், வினோதன், சி வினோதன்.
மூன்றாம் பரிசினை பெறுபவர் Bhavana Sujith. Third prize goes to Sujith. Varshitha first prize. First prize Varshitha. Second prize Ko Dharani. Third prize Ragini. இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற துளசந்திரமணி. அடுத்து குண்டு எறிதல் பிரைஸில் first prize Sujith, second prize Vinothan.
இந்த பள்ளி 1924இலே அக்ரஹரத்திலே உள்ள ராமஜெயம் ரைஸ் மில்லிலே துவங்கப்பட்டு, அப்பொழுது பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பின்னாளிலே இந்த இடத்திலே அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியாக மாற்றப்பட்டு, இங்கே எண்ணற்ற ஆயிரக்கணக்கான மாணவர் செல்வங்கள் இந்த பள்ளியிலே பயின்றிருக்கிறார்கள்.
அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ், கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் ஸோ காலை வணக்கம். அண்ட் ஆல்சோ நூற்றாண்டு பண்ணியிருக்கிறீங்களா, my best wishes. So ஒரு ஸ்கூல் 100 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணது ரொம்ப ரொம்ப கிரேட் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, முன்னாடி இருந்த டீச்சர்ஸ், முன்னாடி இருந்த அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ், அத்தனை பொதுமக்களுக்கும் எனக்கு ஞாபகம் பண்ணது இருக்குது. ஸோ அவரெல்லாம் நல்லா பண்ணதான் இந்த ஸ்கூல் நல்லா வந்திருக்குது. ஸோ அத்தனை பசங்களும் நல்லா படிச்சவங்க பாருங்க. அண்ட் டீச்சர்ஸ் எல்லாம் நல்லா நேற்றுக்கு ஸ்டாப் ஆயிருந்தாலும் இன்னைக்கு மறுபடியும் பண்ணிருக்கீங்க. That shows உங்களது கமிட்மெண்ட். ஸோ அதே மாதிரி கமிட்மெண்ட்டை கொண்டு போங்க, நல்ல எஜுகேஷன் கொடுங்க. குட்டி குட்டி பசங்க டான்ஸ் சூப்பராக இருக்குது. Okay, all the best. Teachers என்ன சொல்றாரு பசங்களை அது கொஞ்சம் கேட்டுட்டு நல்லா படிச்சு வந்து பாருங்க. Okay, thank you so much. Thank you.
அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.